கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ, ஷெட்ல வந்து அதிகமா வெக்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஆஸ்பெஸ்டாஸ் ஷெட்டு, ஜிஐ ஷெட்டு இந்த மாதிரி ஷெட்டுகள்ல வந்து இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டனால பயங்கரமா வெக்க இருக்கும். அந்த வெக்கையெல்லாம் எப்படி குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஷெட்டுல பெரும்பாலும் ஆஸ்பெஸ்டாஸ் ஷெட்டு நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஷெட்டு பழைய ஷெட்டா இருந்துச்சுன்னா மேல இருக்க அந்த ஓடு எல்லாமே கலர் மாறிடும், அது கருப்பு கலர்ல ஆயிரும். ஒயிட் கலர்ல இருக்க வரைக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு வெயில வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுரும், அதுல வந்து வெக்க கம்மியா இருக்கும். நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அது மேல ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணலாம். ஒயிட் கலர்ல வந்து நல்லா ரப்பர் பெயிண்ட் மாதிரி இப்ப வந்து பெயிண்ட் வந்திருக்கு, அதை வந்து பண்ணி விட்டீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வெக்க குறையும். அது பண்றப்ப நீங்க பெயிண்ட் ரேட் தெளிவா சொல்லுங்க. நீங்க வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஓட்டுல வந்து நீங்க ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா மேல ஏறக்கூடிய பெயிண்ட் ரேட்டை வந்து சொல்லுங்க. அதுல வந்து குளவு பெண்டு பெண்டா இருக்கும். ரெண்டு பெண்டு மேல உள்ள பெண்டுல தான் கால் வைக்கணும், கீழே உள்ள பெண்டுல கால் வைக்க கூடாது. கீழே உள்ள பெண்டுல கால் வச்சாங்க அப்படின்னா அந்த ஆஸ்பெஸ்டாஸ் சீட் வந்து பழைய சீட்டுன்றனால நொறுங்கிரும். மேல உள்ள அந்த மே குளவுன்னு சொல்லுவோம், மேல உள்ள அந்த குளவுலயே ரெண்டு பெண்டுல வந்து பாதத்தை வந்து வச்சு வச்சு போக சொல்லுங்க. அப்படி பெயிண்ட் பண்ண சொல்லுங்க. அப்படி இல்ல பெயிண்ட் பண்ண முடியாது, சின்ன செட்டு தான், அது பெயிண்ட் பண்றதுக்கு முடியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பிளக்ஸை கூட விரிக்கலாம். பிளக்ஸ்ல வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கும், அதை விரிச்சீங்கன்னா ஓரளவுக்கு வெக்க வந்து குறையும். நான் அப்படிதான் பண்ணேன். ஒரு ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ள ஃபால் சீலிங் பண்ணலாம். சின்ன செட்டா இருந்தா உள்ள நீங்க ஃபால் சீலிங் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செட்லாம் நான் வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருப்பேன். இது வந்து சின்ன ஏரியா தான். இதுல ஃபால் சீலிங் பண்ணதுக்கு அப்புறம் வெக்க இல்லை. இதே வந்து ஃபால் சீலிங் பண்றதுக்கு முன்னாடி பயங்கரமான வெக்க இருந்துச்சு. இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ண முடியாது, ஏரியா பெரிய ஏரியாவா இருக்கு அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஷெட்ல வந்து ரெண்டு எண்டு ஷெட்டோட டாப்ல, இதுதான் ஷெட்டோட டாப் உயரம் இவ்வளவு உயரம் இருக்கு அப்படின்னா இந்த ஏரியால ஒரு ரவுண்டா ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. ஹோல்ஸ் போட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சிருங்க. அதே போல இதுக்கு நேர் ஆப்போசிட்ல இன்னொரு பக்கம் அல்லது ஏதோ ஒரு பக்கம் அதே மாதிரி வந்து இன்னொரு ஹோல்ஸ் போட்டு அதுல வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனோ எதுவுமே வைக்காதீங்க, வெறும் ஹோல்ஸா விட்டுருங்க. இதை விட்டுட்டு அதுல ஒரு வெல்டு மெஷ் மாதிரி வச்சு அடைச்சிருங்க. ஏன்னா உள்ள எதுவும் வராத அளவுக்கு ஒரு வெல்டு மெஷ் வச்சு அடைச்சிருங்க. இந்த எக்ஸாஸ்டோட அவுட்டர்லயும் வெல்டு மெஷ் வச்சு அடைச்சிருங்க. இப்போ நீங்க இந்த எக்ஸாஸ்ட போட்டீங்க அப்படின்னா உள்ள இருக்க வெக்க ஓரளவுக்கு குறையும். வெக்க காத்து எப்பவுமே அந்த ஒரு உங்க ஷெட்டோட மேல் பரப்புலயே இருக்கும். அது வெக்க கூட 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 மொத்த ரூமையே வந்து ஹீட் ஆக்கி விட்டுரும். உள்ள இருக்க பொருள் எல்லாமே வெக்கையாயிரும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த வெக்கையை குறைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், உள்ள பெரிய ஷெட்டா இருக்கு, உள்ள ஃபால் சீலிங்கும் பண்ண முடியாது, மேல ஒயிட் கலர் பெயிண்ட்டும் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துக்கு எக்ஸாஸ்ட் ஆன் பண்ணீங்க அப்படின்னா காத்து வந்து உள்ளுக்குள்ள வந்து போயிட்டு இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து வெக்க கம்மியா இருக்கும். அதே போல நிறைய பேர் என்ன கேக்குறாங்க அப்படின்னா வெறும் ஜிஐ சீட்டு, ப்ளூ கலர் சீட்டு, இதை வந்து கூலிங் சீட்டு, கூலிங் சீட்டு, இது கூலிங் சீட்டே கிடையாது. அதோட திக்னஸ் வந்து 0.47 mm தான் இருக்கும். அதுலயும் 0.45 35 எல்லாம் சீட் இருக்கு. அந்த சீட்டோட திக்னஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதுல வந்து வெயில் வந்து சடனா வந்து வெயிலையும் வாங்கிக்கிறோம், குளிரையும் வாங்கிக்கிறோம். கூலிங் சீட்டு அப்படின்னா அது பஃப் பேனல் சீட்டு தான். மேல ஒரு லேயர் இருக்கும், கீழே ஒரு லேயர் இருக்கும், நடுவுல ஃபோம் இருக்கும். இதுதான் வந்து கூலிங் சீட்டுன்னு சொல்லி சொல்லணும். ப்ளூ சீட்டை வந்து கூலிங் சீட்டு கூலிங் சீட்டுன்னு சொல்லாதீங்க, அது கூலிங்கே கிடையாது. அது அதிகமான வெக்கையை உள்ள இருக்க தான் செய்யும். ஆஸ்பெட்டாஸை விட இந்த ஜிஐ சீட்டு வந்து அதிகமான வெக்கையை கொடுக்கும். வெக்கையை குறைக்கிறதுக்கு ஜிஐ சீட்டா இருக்கட்டும் அல்லது ஆஸ்பெட்டாஸ் சீட்டா இருக்கட்டும், நான் சொன்ன இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க, வெக்க கண்டிப்பா குறையும். வீட்டுக்குள்ள நீங்க வந்து ஓரளவுக்கு வீடோ ஷெட்டோ நீங்க நிம்மதியா இருக்கலாம்.